Welcome to my women's wonderland channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அற்புதமான ஒரு கீரையை நம்ம வந்து விதை விதைக்க போகிறோங்க. ரொம்ப அற்புதமான கீரை, கண்டிப்பாக எல்லாருமே விதை விதைக்கணும் இதை. அதுக்கப்புறமா வந்து நம்ம சில விதைகள் போட்டது நாற்று எடுத்து நட போகிறோம். அப்புறம் ஒரு ஹார்வெஸ்டிங் பார்க்க போகிறோம். அந்த ஹார்வெஸ்டிங் என்னென்னா, முதல்ல ஹார்வெஸ்டிங் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து வாட்டர் ஆப்பிள். நேற்று வந்து நான் பார்த்துட்டு போன மரம் ஃபுல்லாக வாட்டர் ஆப்பிளாக இருந்தது. அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தா மொத்தமே கீழே உதிர்ந்து கிடந்தது. என்ன காரணம்னே தெரியலங்க. ஒருன்னு கூட செடியில் இல்லவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோ கிட்ட வந்து வாட்டர் ஆப்பிள் இருந்தது. சரி, மீதி இருக்கிறத நம்ம கை வச்சவொடனே விழ ஆரம்பிச்சிருச்சு. என்ன யாரோட வேலைன்னு தெரியல. இது காத்தடிச்சதால விழுந்துருச்சா, மொத்தமே கீழே வந்துச்சுங்க. அதாவது பிஞ்சுகளும் காய்களும் பெருசாக இருக்கிற காய்கள்லாம் இன்னைக்கு காலையில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஒரு பத்து பறிச்சுட்டு போய் சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். வந்து பார்த்தா ஒரே ஆச்சரியமா இருந்து, ஆனால் வந்து கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்குங்க. ஏன்னா கொஞ்சம் பிஞ்சுகள் எல்லாமே பாருங்க, எவ்வளோ எல்லாமே அந்த மரத்தில் இருக்கிறது எல்லாமே உதிர்ந்து போயிடுச்சு. சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. வாட்டர் ஆப்பிள் எப்பவுமே வந்து ரெண்டு வருஷமா வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு காய்க்கும், ஒரு இருபத்தஞ்சி அப்படி காய்கள் கிட்ட தான் காய்க்கும். இன்னைக்கு வந்து இந்த வருஷம் எக்கச்சக்கமான காய்கள், ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு காய்கிட்ட இருந்ததுங்க. பூக்கள் பூத்து எல்லா பூக்களுமே காய்களாக மாறி இருந்தது. அதாவது இந்த வாட்டி வந்து பயங்கரமான ஹார்வெஸ்ட்டு. நம்ம வந்து டெய்லி ஒரு பத்து பத்து பறித்து நம்ம சாப்பிட்டுட்டே வரலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். ஆனால் வந்து ஒரே நாளில் எல்லாமே உதிர்ந்து போயிடுச்சு. இலையுதிர் காலம் தான் இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது என்ன பழ உதிர் காலம் போல இருக்குங்க. நம்ம வாட்டர் ஆப்பிள் மொத்தமாகவே கொட்டி போயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, ஆனால் நிறைய ரெசிபி பண்ணலாம் இதில். அது என்ன பண்ணுறதுன்ற பற்றி நான் சொல்லுறேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் விழுந்ததெல்லாம் பொறுக்கி எடுத்து ஒரு டப்புல போட்டால், நான் பேஸ்கெட் கூட எடுத்துகிட்டு போகல. ஏன்னா வந்து நம்ம ஒரு பத்து தான் பறிக்க போகிறோம்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி, அங்கேருந்து ஒரு தொட்டி, காலி தொட்டிலேயே எல்லாத்தையும் எடுத்து போட்டுகிட்டே இருந்தேன். கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் பிஞ்சுகள் கொஞ்சம் பெருசாகாமல் இருந்த காய்கள் எல்லாமே உதிர்ந்து போயிருக்கு. இது எதை எந்த வே என்ன வேலைன்னு தெரியல. ஒரு எலி வந்ததா இல்லை வேற ஏதாவது வந்து உலுக்கி விட்டுச்சான்னு தெரியல. மரத்தில் உலுக்கி விட்டா மாதிரி மொத்தமே விழுந்து போயிடுச்சுங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, எப்படி விழுந்தது இவ்வளோ சொல்லிட்டு. நேற்று பார்க்கும்போது கொத்து கொத்தா அப்படியே தொங்கிட்டு இருந்தது. இன்னைக்கு பார்த்தா எல்லாமே உதிர்ந்து போயிடுச்சு. ஸோ இது எல்லாமே பொறுக்கி எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். பெருசாக இருக்கிறதெல்லாம் நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். சின்னதாக இருக்கிறத சில ரெசிபி பண்ணலாம், சில ஊறுகாய் போடலாம், ஜாம் பண்ணலாம், இதில் ஜூஸ் போட்டு கூட குடிக்கலாங்க. இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே பண்ணலாம். ஊறுகாய் போடலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். அடுத்ததாக இங்கே பாருங்கள், நம்மளோட செரி டொமேட்டோ சூப்பராக வந்திருக்கு, பெருசாகவும் ஆயிடுச்சு. அப்படியே இந்த செரி டொமேட்டோ பாருங்கள், ஒரு இதுலேயே வந்து நிறைய காய்கள் அப்படியே கொத்து கொத்தாக காய்க்கும்னு நினைக்கிறேன். கொத்து கொத்தா காய்க்கிறதுல நீட்டு நீட்டு வாக்கில் இது காய்க்க ஆரம்பிக்குதுங்க. செரி டொமேட்டோ நான் லாஸ்ட் இயர் போட்டால் சரியாகவே வரல. இந்த வாட்டி சூப்பராக வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நாற்று இருக்குது, அதுக்கெல்லாம் வந்து தொட்டி ரெடி பண்ணலை, தொட்டி வேற இல்லை, மண் வேற கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ எல்லாமே இன்னும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து இன்னும் நிறைய நாற்றுகள் அப்படியே இருக்குங்க.
அதெல்லாம் வந்து எடுத்து நடணும். இந்த வாட்டர் ஆப்பிள் பாருங்கள், எக்கச்சக்கமான வாட்டர் ஆப்பிள். அப்புறமா வந்து ஒரு தொட்டி, ஒரு பிளாஸ்டிக் தொட்டி இருந்தது. அதில் ஏன்னா அந்த தொட்டியில் மண் அடியில் இருக்குது, அதனால் அப்படியே தூக்கி தூக்கிட்டு போக முடியாது. ஸோ இது எல்லாம் பாருங்கள், இந்த சைஸ் வரணும், வந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். மற்றதெல்லாம் பாருங்கள், நல்லா பிஞ்சு எல்லாமே வந்து போயிடுச்சு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு தான் வந்து பெரிய சைஸில் இருந்தது, மற்றது எல்லாமே வந்து போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோ கிட்ட இருக்குங்க. கண்டிப்பாக வெயிட் போட்டால் மூணு கிலோ கிட்ட இருக்கும். இந்த வாட்டி நல்ல ஹீல்டு, ஆனால் வந்து சைஸ் பெருசாகிறதுக்குள்ளே எல்லாமே உதிர்ந்து போயிடுச்சு. என்ன காரணம் தெரியல. இந்த சீசன் ஆனால் இலை தான் உதிரும், இது என்னவோ பழங்களே உதிர்ந்து போயிட்டுருக்கு, ஒன்று கூட நிற்கலை. அதுதான் எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது, எப்படி ஒரு பழம் கூட நிற்காம விழுந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு ரெண்டு மூணு இருந்தது, அது கூட விழுந்து கலையில் மாட்டியிருந்தது, அதை எடுத்து போட்டுட்டேன். ஸோ இதை கொண்டு போய் நாம் என்ன ரெசிபி பண்ணலான்றதை பார்க்கலாம். வாட்டர் ஆப்பிள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இது வந்து சீசனுக்கு முன்னாடியே நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த வாட்டி தான் மழை வந்து எப்படி மழை எப்போ வேணாலும் மழை பெஞ்சிட்டே இருந்தது. ஸோ சீசனுக்கு முன்னாடியே பூத்து நிறைய காய்கள் வச்சது. பார்ப்போம் அடுத்த இது முளைக்க வருமா என்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன நாற்று நட் விட்டது நட போகிறோம்னா cauliflower தாங்க. ஏற்கனவே நான் நட்டு இருக்கேன், கொஞ்சம் நட்ட தொட்டியில். ஆனால் வந்து நிறைய வந்து விதைகள் போட்டது எல்லாமே முளைச்சி போச்சு. ஸோ நம்ம இந்த இடத்துல நம்ம இப்போ நட போகிறோம் காலிஃப்ளவரை. முதல்ல மண் கலவை வந்து நல்லா ரெடி பண்ணிக்கணுங்க. மண் கலவை கொஞ்சம் பொல பொலன்னு இருக்கணும். நல்லா கொத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதில் நட்டு விடணும். அப்போ தான் cauliflower வந்து நல்லா ச பெருசாகவும் வரும், நல்லா திரட்சியாகவும் வருங்க. பாருங்கள், மண் தான் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நல்லா கொத்தி விடணுங்க. நேற்று நைட்டு சாயந்தரமே வந்து கொஞ்சம் கொத்தி விட்டுருந்தேன், இருந்தாலும் மண் இறுக்கமாக தான் இருக்குது. என்ன பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா கொத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம எடுத்து நட போகிறோம் cauliflower. cauliflower தெரியும் இல்லை, எப்போவுமே முளைப்பு திறன் வந்து ஒரு வாரத்தில் முளைச்சி வந்துடும். ஆனால் வந்து நம்ம எடுக்கணும்னா ஒரு மு அறுபது நாள் நூற்றி இருபது நாள் கிட்ட ஆகிடுங்க. நம்ம தொண்ணூறு நாள்லேருந்து நூற்றி இருபது நாள் கிட்ட அது வந்து வெ விளைஞ்சி வரும். நம்ம அதை பார்த்து எடுத்துக்கலாம். இந்த வாட்டி cauliflower எக்கச்சக்கமாக போட்டிருக்கேன். நல்ல ஹீல்டு எடுக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி அந்த மண் வந்து கொஞ்சம் இறுக்கின மாதிரி இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கலந்து விடலான்னு சொல்லிட்டு தண்ணி தான் இப்போ விட போகிறோம் பாருங்கள். அந்த இடத்துல விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து நடலாம். நல்லா தண்ணி விடுங்க. தண்ணி வந்து கண்டிப்பாக நல்லா விட்டு அது வேர்கிட்ட நல்லா தண்ணி இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா முளைச்சி வரும். நம்ம நாற்று எடுத்து நடும்போது நல்லா தண்ணி விடணுங்க. நான் சொன்ன விதைகள் போடும்போது தண்ணி விட வேண்டிய அவசியம் இல்லை, நிறைய தெளித்து விட்டால் போதும். இதில் வந்து நாற்று கண்டிப்பாக விடணும். cauliflower பற்றி சொல்லவே வேணாம், எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு இதுதான். நம்ம ப்ரக்கோலி மாதிரி தான், ப்ரக்கோலியும் நம்மக்கிட்ட விதைகள் இருக்குது, அடுத்தது போடணும். ஆனால் எல்லாமே இந்த மாதத்துக்குள்ளே போட்டாகணுங்க. வேக வேகமாக போடணும். ஆனால் எனக்கு என்னென்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் என்னால் வேலை செய்ய முடியும். காலையில் ஒரு ஒன் ஹவர், ஏன்னா இப்போ தண்ணி வேறு விட வேண்டியதாக இருக்குது. அதனால் வந்து அதுக்கே கொஞ்சம் டைம் போயிடுதுங்க. இந்த விதைகள் போடுறதோ நாற்று விடுறதோ எல்லாத்துக்குமே நமக்கு வந்து டைம் ரொம்ப தேவைப்படுது.
இதுக்கு முன்னாடியே போட்டிருக்கணும், ஆனால் பரவாயில்ல, இப்போ கூட இந்த ஜனவரி முடியறதுக்குள்ளே நம்ம போட்டுடலாம். அதுக்கப்புறம் சவுச்சவும் போடலான்னு இருக்கேன். ஆனால் கொடி தான் எங்கே ஏற்றுறதுன்னு தெரியல. சவுச்சவ் வந்து நம்ம இந்த மாதத்துலேருந்து பிப்ரவரி மார்ச் வரையும் கூட போடலாங்க. விதைகள் போட்டு முளைக்க வைக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், cauliflower தான் நடுறதுக்கு இப்போ தண்ணியும் விட்டாச்சு. நல்லா மண் கலவை நல்லாவே ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கொஞ்சம் நல்லா ஓட்டை போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு செடிகள் தான் இங்கே வைக்க முடியும் இந்த இடத்துல. மீதியை வந்து தொட்டி கண்டிப்பாக ரெடி பண்ணணும். குட்டி குட்டி தொட்டி இல்லாததால் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். பெரிய பெரிய தொட்டி தான் நிறைய இருக்குது. அதுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. ஏன்னா நம்ம போட்ட பீன்ஸ் எல்லாம் கூட சூப்பராக முளைச்சி வந்திருக்கு, புஷ் பீன்ஸு. அதெல்லாமே தனித்தனியாக எடுத்து வைக்கணும். ஸோ இதுக்கு வந்து நம்ம முதல்ல cauliflower நல்லா ஓட்டை போட்டு வச்சு விட்டுடலாம். இந்த cauliflower வளர்ந்து வந்த பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு சில உரங்கள் போட வேண்டியிருக்குங்க. அது என்னென்னா, ஒரு இருபது நாளைக்கு ஒரு தடவை நம்ம வந்து தொழு உரம் கண்டிப்பாக போடணும். போட்டிங்கன்னா தான் அதோட cauliflower அந்த ஃப்ளவரோட சைஸ் வந்து பெருசாக கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வாட்டி நம்ம கண்டிப்பாக கரெக்டாக நம்ம போட்டு விடணுங்க. இருபது நாளைக்கு ஒரு தடவை நம்ம வந்து தொழு உரம் போடணும். இது வந்து என்ன டிஸ்டன்ஸ்னா, ஒரு அடி அரை அடிக்கு நீங்கள் ஒரு ஒரு எடுத்து நாற்று நட் நாற்று விட்டதை எடுத்து நட்டு விட்டிங்கன்னா தான் அது வந்து ஃப்ளவர் வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் கரெக்டாக வளரும். ஸோ கண்டிப்பாக அரை அடி விட்டு விட்டு தான் நடணுங்க. தொட்டியாக தான் நம்ம வச்சுக்கிட்டு எங்கே வேணாலும் தூக்கி வச்சுக்கலாம். இந்த இடத்துல நடும்போது நம்ம கண்டிப்பாக வந்து அரை அடி கேப் விட்டு நட்டிங்கன்னா அந்த பூக்கள் வந்து நல்லா வளரத்துக்கு அதுக்கு நல்ல ஸ்பேஸ் கிடைக்குங்க. கண்டிப்பாக அரை அடி விட்டு நட் நட்டு விடுங்க. நட்ட பிறகு என்ன வளர்ந்து, அதாவது சொன்ன உரங்கள் போடணும்னு சொல்லிட்டு தொழு உரமும் போடணும். At the same time liquid ஃபெர்டிலைசரும் நம்ம கொடுக்கணும். அது எந்தெந்த டைமில் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணுன்றதை பற்றி நான் கொடுக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன். அதாவது கம்பல்சரியாக இருபது நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் கொஞ்சம் ஒரு பிடி தொழு உரம், ஒரு ஒரு செ cauliflower செடிக்கும் ஒரே ஒரு பிடி தொழு உரம் போட்டால் கூட போதுங்க. நல்லா அந்த cauliflower இலைகள் வளர்ந்த பிறகு இலைகளை மேலே தூக்கிட்டு அடியில் வந்து ஒரு தொழு உரம் நம்ம கண்டிப்பாக போடணும். இப்போ வந்து நம்ம நாற்று விட்டது பாருங்கள், இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குது. எங்கேயோ ஒரு ஐம்பது செடிக்கிட்ட இருக்குது. இதுக்கெல்லாம் மண் நமக்கு ரெடியாக இல்லை, தொட்டியும் இல்லை. ஸோ முடிஞ்ச வரையும் நம்ம வச்சு விடலாம்னு சொல்லிட்டு இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன். இங்க பாருங்கள், நல்லா அந்த வேர் வந்து உடையாமல் பத்திரமா பார்த்து எடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். கொஞ்சம் நல்லா டீப்பாக வச்சு விடுங்க. அப்போ தான் நான் சொல்லியிருக்கேன், இல்லை டீப்பாக வச்சாதான் உங்களுக்கு காற்றுல ஆடாமல் அந்த செடி வந்து ஆடி ஆடினா உடஞ்சி போயிடும். அது வைக்கும்போது நல்லா டீப்பாக வச்சு விட்ருங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் மெதுவாக தான் எடுக்கணும். இன்னொன்று எடுத்தேன், ஆனால் வந்து இதுவும் வேரோட நல்லா வந்துருச்சு, பரவாயில்ல. கொஞ்சம் அதில் தண்ணி விடலை, நான் அப்படியே எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ இப்போ ஒன்று ஒன்று பாருங்கள், அரை அடி கேப்பில் நம்ம கண்டிப்பாக வச்சு விடணும். கண்டிப்பாக அரை அடி கேப் இருக்கணும். நல்லா வச்சுட்டு மண்ணை நல்லா அமுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி விடலாம். இப்போ நம்ம வந்து எத்தனை வைக்க போகிறோம் பாருங்கள். அடுத்தது கொஞ்சம் நல்லா வளர்ந்ததாக பார்த்து தான் எடுத்து வச்சிட்ருக்கேன். இது எடுத்த பிறகு அடியிலையும் நிறைய குட்டி குட்டியாக இருக்குங்க. இதுக்கெல்லாம் இடம் தேடி வைக்கிறதுக்குள்ள நம்ம ஒரு பெரிய கடையை வச்சிடலாம் போல இருக்கு, அந்த அளவுக்கு வளர்ந்துரும் போல இருக்கு cauliflower. இங்கே பாருங்கள், இங்கேயும் நாம் வச்சு விட்டுடலாம். cauliflower பற்றி சொல்லவே வேணாம், நிறைய பேருக்கு நல்ல ரெசிபி தெரியும். இப்போல்லாம் நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. cauliflower பக்கோடா பண்ணுறாங்க, cauliflower மஞ்சூரியன் பண்ணுறாங்க.
இப்போ வந்து சீசனுங்க. ஆனால் நான் இப்போ தான் நாற்று விட்டு நட்டுட்ருக்கேன். இப்போவே நிறைய வர ஆரம்பிச்சிட்டு வெளி வெளிநாட்டிலேருந்து வர்றதெல்லாம் இப்போ நமக்கு வந்துடும். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இப்போ சீசன், இப்போ நட்டு விட்டிங்கன்னா இன்னும் ரெண்டு ரெண்டு மாதத்துல நமக்கு கண்டிப்பாக க கிடச்சிருங்க cauliflower. இந்த வாட்டி கரெக்டான நேரத்தில் போட்டிருக்கோம். கரெக்டான உரங்கள் கொடுக்கணும். கொடுத்தாதான் அந்த பூக்கள் வந்து நல்லா பெருசாக வரும். கண்டிப்பாக கரெக்டாக கொடுத்து இந்த வாட்டி வளர்க்கணும்னு நினச்சிட்ருக்கேன். ஸோ பார்க்கலாம். கடவுளோட அனுகிரகம் இருந்தால் தான் நம்ம எது செஞ்சாலும் நல்லாவே நடக்கும். பாருங்கள், இப்போ எடுக்கும் போதே ஒன்று உடஞ்சி போயிடுச்சு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் எடுக்கணுங்க. நாற்று விட்டது எப்பவுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். எடுத்து நட்டு விட்டால் போதும். இப்போ நம்ம நம்ம நட்டு விட்டுடலாம். அடுத்தது நம்ம போட்ட முள் கத்திரிக்காய் சூப்பராக வந்துட்டுருக்கு பாருங்கள். நல்லா அந்த இலைகள்லையே மேலெல்லாம் முள். நான் முதல் முதல்ல இதான் பார்க்குறேங்க. கத்திரிக்காய் முள் கத்திரிக்காய் செடியை நான் இப்போ தான் பார்க்குறேன். விதைகள் போட்டது மேலே முள் இருக்கிறது எனக்கு தெரியாது, இப்போ தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு. மேலெல்லாம் முள்ளாக இருக்குது பாருங்கள். அந்த இலைகள் மேலேயும் முள்ளாக இருக்குது. கத்திரிக்காய் சாப்பிட்ருக்கேன், ஆனால் செடியை நான் பார்த்ததில்ல. சூப்பராக வந்து வளர்ந்து வந்துட்டுருக்கு பாருங்கள். தொட்டியில் வச்சது எல்லாமே நல்லா வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நாற்று இருக்குது, அதை எடுத்து வேறு தொட்டியில் வச்சு விடணும். கொஞ்சம் வெயிட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இன்னும் தொட்டி ரெடி பண்ணலை. இங்கே பாருங்கள், அடுத்ததாக நம்ம போட்ட முள்ளங்கி, சிகப்பு முள்ளங்கி பாருங்கள், செம்மையாக வந்துட்டு இருக்கு. இலைகள்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது தலை தலைன்னு. இந்த சீசனில் ஜனவரியில் போடும்போது முள்ளங்கி ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி டப்பில் தான் போட்டிருக்கேன். ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த டப்பு ஓட ரேட்டு. ரோட் சைடில் வாங்கினது தான். இதில் வந்து முள்ளங்கி நான் இப்போ ஒரு கீரை ஒன்று போட போகிறேன்னு சொன்னேன்ல, அந்த கீரை எல்லாமே அதில் இந்த மாதிரி டப்பில் போட்டால் நல்லா வளர்ந்து வரும். இங்கே பாருங்கள், நம்ம போட்ட புஷ் பீன்ஸ் நல்லா வந்திருக்கு. இதுக்கும் இன்னும் தொட்டி தனித்தனியாக ரெடி பண்ணி எடுத்து வைக்கணும். அடுத்ததாக நம்ம போட்ட எல்லா விதைகள் பாருங்கள் நல்லா முளைச்சி வந்திருக்கு. கத்திரிக்காய் எடுத்து வச் நாற்று எடுத்து வச்சது சின்ன ஹேங்கிங் பாட்டில் வச்சுருக்கேன். இன்னும் ஹேங்கிங் அது பண்ணணும். அடுத்ததாக நாம் நான் சொன்ன முக்கியமான ஒரு அற்புதமான ஒரு கீரை என்ன கீரைன்னா அந்த கீரையை தான் இந்த நம்ம இப்போ போடுறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சிக்கிரி சிக்கிரின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எதில் போட்டிருப்போம் கேள்வி, காஃபியில் காஃபி தூள் வாங்கும்போது eighty percent eighty five percent coffee, fifteen percent chicory அப்படி கலந்து கொடுங்கன்னு கேட்போம். அது எதுக்குன்னு என் ரொம்ப நாளாக எனக்கும் தெரியாதுங்க. அது சிக்கிரி வந்து ரொம்ப கெட்ட ஒரு விஷயமோ எனக்கு தோணுச்சு. அதனால தான் கொஞ்சமாக போடுறாங்க போல இருக்குன்னு நினச்சேன். ஆனால் அந்த சிக்கிரி வந்து என்ன, ஒரு கீரையோட தண்டுலேருந்து, அதாவது முள்ளங்கி மாதிரியே இருக்கும் அந்த கீரையோட இது, அந்த அந்த தன் அந்த கிழங்கை தான் வந்து காய வச்சு பொடி பண்ணி இந்த காஃபி தூளில் சேர்க்குறாங்க. அது எதுக்காக சேர்க்குறாங்க அப்படின்னா, அது வந்து அந்த சிக்கிரி வந்து மன அழுத்தத்தை ரொம்ப குறைக்கும்னு சொல்கிறாங்க. நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க இந்த கீரையில். அந்த அந்த கீரையை தான் நம்ம இன்னைக்கு போட போகிறோம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த கீரையை வந்து கிடைச்சா, விதைகள் கிடைச்சா வாங்கி போடுங்க.
இந்த கீரை என்ன கீரை அப்படின்னா காசினி கீரை. அதுதாங்க காசினி கீரை. பாருங்கள், விதைகள் எடுத்து வச்சுருக்கேன். இந்த காசினி கீரையை தான் இன்றைக்கி நம்ம போட போகிறோம். அதோட விதைகள் பாருங்கள், ஒரு சீரகமும் இல்லை, பெருஞ்சீரகமும் இல்லை, சிறுஞ்சீரகமும் இல்லை, அது நடுமரத்தில் இருக்க மாதிரி கொஞ்சம் ஒரு விதைகள் அந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த டப்பில் இந்த இந்த டப்பு ஃபுல்லாக நம்ம போட்டு விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் இருக்குது விதைகள். அடுத்தது வந்து நான் இன்னும் ஒரு அடுத்த வாரம் அப்படி மாதிரி போட்டு விட்டிங்கன்னா நமக்கு ரெகுலராக கீரைகள் கிடைக்கும். இந்த கீரையோட முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மாதத்துல தான் போடணும். குளிர்காலத்தில் போடக்கூடிய கீரை முக்கியமான கீரை இந்த கீரைங்க, காசினி கீரை. இப்போ விதைகள் போட்டாச்சு. நாம் வந்து இது மேலே கொஞ்சம் கொக்கோ பீட் போட்டு பரப்பி விடுவோம். கொக்கோ பீட் கொஞ்சமாக தான் இருக்குது, அதனாலே நிறைய விதைகள் நான் போடாமல் வச்சுருக்கேன். கண்டிப்பாக கொக்கோ பீட் இப்படி சீக்கிரமாக இப்போ வாங்கணுங்க. வாங்கிட்டு நம்ம நிறைய விதைகள் போட வேண்டியிருக்கு. கீரைகள் இந்த ஜனவரியில் வந்து நீங்கள் கீரைகள் எல்லா விதமான கீரைகளும் போட்டிங்கன்னா சூப்பராக வரும். பூச்சி தாக்குதலும் இருக்காது. அதனால் இந்த நேரத்தில் கீரைகள் போடும்போது நல்ல வளர்ச்சியாகவும் இருக்கும். இந்த காசினி கீரை இந்த குளிர்காலத்தில் தான் கண்டிப்பாக போடணும். வெயில் காலத்தில் போட்டிங்கன்னா வரும், ஆனால் வந்து இந்த அளவுக்கு சுவை இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த காசினி கீரை மருத்துவ குணங்கள் கேட்கும்போது அற்புதமான ஒரு கீரைங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம மாடி தோட்டத்தில் ஈஸியாக வச்சு வளர்க்கலாம். இந்த கீரையை பறிக்கும் போது இதோட அற்புத சக்திகள், அற்புதமான மருத்துவ குணங்கள் என்னென்ன இதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது ஒரு அற்புதமான மூலிகை தாங்க இந்த கீரை. நான் இதுவரையும் நான் சாப்பிட்டதில்லை. இதை பற்றி கேள்விப்பட்ட பிறகு தான் நான் உடனே எப்படியாவது நான் ட்ரை பண்ணி இந்த விதைகள் வாங்கி இங்கே போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக இது நல்லா வளர்ந்த பிறகு நிறைய பேருக்கு இது விதைகள் கொடுக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி டப்பில் நம்ம போட்டு வச்சாச்சு. இன்றைக்கி ரொம்ப நாளாக இந்த கீரையை நான் தோ மாடி தோட்டத்தில் போடணும் போடணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இப்போ போட்டாச்சு. அடுத்து பாருங்கள், நல்லா தண்ணி தெளித்து விட்டுட்டு இந்த சிக்கரி அது என்ன மன அழுத்தத்தை குறைக்கும்னு சொன்னேன் இல்லையா? மன அழுத்தத்தை மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய மென்ட அதாவது என்னென்னா மென்டல் இல்லை, என்னென்னா வந்து தலைவலியை போக்க கூட அற்புத சக்தி. அதனால தான் நமக்கு தலைவலி எடுத்தால் கூட என்ன சொல்லுவாங்க பெரியவங்களாம், ஒரு காஃபி போட்டு குடி சரியாயிடும்னு சொல்லுவாங்க பாருங்க. இந்த சிக்கரி அந்த காஃபியில் இருக்கிறதால தான் அப்படி சொல்லியிருக்காங்க. தலைவலி அறவே போயிடும்னு சொல்கிறாங்க. நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த பாதி போட்டுட்டேன், மீதியை நான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்த வாரம், அதாவது ஒரு கேப் விட்டு போட்டால் தான் இது வளர்ந்து நம்ம அறுவடைக்கு வரும்போது அடுத்த வாரம் வரும். இந்த கீரையை நம்ம எப்போ வேணாலும் சாப்பிட்லாங்க. சில கீரைகள்லாம் நம்ம வந்து அடிக்கடி சாப்பிட முடியாது. அதனால் இந்த கீரையை நம்ம போட்டு விடலாம் பாருங்கள். ஓகே.